அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்களுடைய ராஜமுருகன் பேசுகிறேன். என்னோடய யூடியூப் சேனலில் கல்வி சம்பந்தமாக பல்வேறு வகையான காணொலிகள் பதிவிட்டு வருகிறேன். அதை தவிர ஜாப் ரிலேட்டடான வீடியோஸு, மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில், உற்சாகப்படுத்தும் வகையில், மோட்டிவேஷன் கொடுக்குற வகையில் தலை சிறந்த அறிஞர்கள், தலைவர்கள், விஞ்ஞானிகள் போன்ற போன்றவர்களின் வாழ்க்கை வரலாறையும் கொடுத்து வருகிறேன். என்னோடய யூடியூப்பில் இருக்கிற காணொலிகள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோடய யூடியூப் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோஸ் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும். ஓகேங்களா? இந்த காணொலி தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் APJ_Abdul_Kalam ஓட வாழ்க்கை வரலாறு, ஆட்டோபயோகிராஃபி, அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை ஒலி வடிவில் கொடுக்குறேன். நான் ஏன் ஒலி வடிவில் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உலகில் உள்ள பல்வேறு வகையான மக்கள் தமிழ் பேச தெரியும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்க தெரியாது அவங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழியில் இருக்கிற மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் நான் வந்து ஒலி வடிவில் கொடுக்குறேன். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட இது தொடர்பாக முன்னாடி வீடியோஸும் போட்டிருக்கேன், பாருங்கள். பகுதி ரெண்டு, பகுதி மூணு அது மாதிரி போட்டு வந்திருக்கேன். முன்னாடி இருக்க வீடியோவை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வையாக அவர் அவரோட பற்றி வந்து வாழ்க்கை வரலாறு புரிஞ்சிக்க முடியும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரம் சுவாட்ச் உயர்நிலைப் பள்ளியில் நான் ஐக்கியமானதும் ஐக்கியமானதும் எனக்குள் ஒடுங்கியிருந்த துடிதுடிப்பான பதினைந்து வயது பருவம் மறுபடியும் சிறகடித்தது. தன் முன்னே விரிந்துள்ள வாய்ப்புகள், மாற்று வழிமுறைகளில் எதை தெரிவு செய்வது, எப்படி தெரிவு செய்வது என்றெல்லாம் சரிவர தெரியாமல் குழம்பி போயிருக்கும் ஆர்வத்துடிப்பான விடலை மனதுக்கு ஆதர்சமான வழிகாட்டியாக இருந்தவர் என் ஆசிரியர் ஐயாத்துரை சாலமன். ஒளிவு மறைவில்லாத அணுகுமுறையாலும் இதமான செயல்பாட்டாலும் தமது வகுப்பில் மாணவர்களுக்கு தனி ஈடுபாட்டை வடிவமைத்தவர் அவர். திறமைசாலியான ஒரு ஆசிரியரிடமிருந்து ஒரு மோசமான மாணவன் கற்றுக்கொள்வதை விட அதிகமான அதிகமாக ஒரு மோசமான ஆசிரியரிடமிருந்து ஒரு நல்ல மாணவனால் கற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் அடித்து கூறுவார். எனது ராமநாதபுரம் வாழ்க்கையில் அவருடன் நான் கொண்டிருந்த உறவு ஆசிரியர் மாணவன் என்பதற்கும் அப்பாற்பட்டு வளர்ந்தது. ஒருவர் தமது சொந்த வாழ்க்கையில் நிகழும் சம்பவங்களை தாம் விரும்பியபடி அமைத்துக்கொள்ள முடியும் என்பதை அவருடன் பழகிய போது கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும், நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் ஆசை, நம்பிக்கை, எதிர்பார்ப்பு என்ற மூன்று வலுவான சக்திகளை புரிந்து கொண்டு அதில் கை தேர்ந்தவராகிவிட வேண்டும் என்று அவர் அடிக்கடி சொல்வார்.
நான் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்றால் அதற்கு நான் தீவிரமாக ஆசைப்பட வேண்டும். அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்ற நம்ப வேண்டும் என்பதை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் ஆசிரியர் ஐயாத்துரை சாலமன் பிறகு பங்கு தந்தையானார். அவர் சொல்லிக் கொடுத்த இந்த பாடத்திற்கு என் வாழ்க்கையே ஒரு உதாரணம். நான் பொடியனாக இருந்த காலத்திலிருந்தே வானத்து மாயாஜாலங்கள், வானவீதியில் வட்டமடிக்கும் பறவை கூட்டங்களை பார்த்து பார்த்து பரவசமடைவேன். உச்சியில் பறக்கும் கொக்குகளையும் சீகல் பறவைகளையும் அடிக்கடி கவனித்து பார்ப்பேன். நாமும் அதே போல் பறக்க வேண்டுமே என்ற ஏக்கமும் இருந்தது. சாதாரண நாட்டுப்புறத்து பையனாக இருந்தாலும் நானும் ஒரு நாள் வானத்து உச்சியை எட்டுவேன் என்ற எனக்குள்ளே எட்டுவேன் என்று எனக்குள்ளே திட்டவட்டமாக சொல்லிக் கொள்வேன். ஆகாயத்தில் பறந்து பறந்த ராமேஸ்வரத்தின் முதற் குழந்தை நானாகத்தான் இருப்பேன். ஐயாத்துரை சாலமன் ஒரு அற்புதமான ஆசிரியர். தத்தம் சுயமதிப்பு பற்றி எல்லா குழந்தைகளையும் அறிந்து கொள்ள வைத்தவர் அவர். என்னிடம் தன்னம்பிக்கையை வேரூன்ற வைத்தவர். கல்வியின் பலாபலன்களை அனுபவிக்க முடியாத பெற்றோருக்கு பிறந்த என்னாலும் கூட ஆசைப்பட்டதை அடைய முடியும் என்ற நம்பிக்கையை எனக்குள் விதைத்தார். நம்பிக்கை வைத்தால் உன் தலைவிதியை உன்னால் மாற்றி அமைக்க முடியும் என்று அவர் சொல்வார். நான்காம் வகுப்பு கொடித்து நான்காம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் என்னுடைய கணக்கு வாத்தியார் ராமகிருஷ்ணன் ஐயர் இன்னொரு வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். நான் ஏதோ தெரியாதனமாக அந்த வகுப்புக்குள் நுழைந்து விட்டேன். பழங்காலத்து கொடுங்கோல் ராஜா போல் என் கழுத்தை பிடித்து எல்லா மாணவர்கள் முன்னிலையிலும் பெரும்பால் விளாசிவிட்டார் அவர். இந்த சம்பவம் நடந்த பல மாதங்களுக்கு பிறகு இதே ஆசிரியர் காலை அசம்பிளியில் என்னை பாராட்டி பேசினார். கணக்கு பாடத்தில் நான் நூற்றுக்கு நூறு எடுத்ததால் இந்த பாராட்டு. நான் அவரிடம் உதவி வாங்கிய சம்பவத்தை ஒட்டுமொத்த பள்ளிக்கூட மாணவ மாணவர்கள் முன்பு விவரித்த அவர், என்னிடம் யார் உதவிப்படுகிறானோ அவன் மகத்தானவனாக மாறுகிறான். என் வார்த்தை நம்புங்கள். தனது பள்ளி கூடத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பையன் பெருமை சேர்க்கப் போகிறான் என்று அறிவித்தார். முன்பு நான் பட்ட அவமானத்தை அவரின் இந்த பாராட்டு அகற்றியது. நான் சுவாஜ் பள்ளியில் படித்து முடித்திருந்த சமயத்தில் தன்னம்பிக்கை நிறைந்தவனாக இருந்தேன். சாதிக்க முடியும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டிருப்பேன். மேலும் படிக்க வேண்டும் என்பதில் சந்தேகமோ குழப்பமோ வரவில்லை. அந்த நாட்களில் தொழிற்கல்வி வாய்ப்புகள் பற்றியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களை பொறுத்தவரை உயர்கல்வி என்றால் கல்லூரியில் சேருவது மட்டும்தான். எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் கல்லூரி இருந்த இடம் திருச்சிராப்பள்ளி. அப்போது அதை திருச்சினாப்பள்ளி என்று சொல்லுவார்கள். இன்டர்மீடியட் படிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் சேர்ந்தேன்.
தேர்வு மதிப்பெண் என்ற அடிப்படையில் பார்த்தால் நான் ஒன்றும் பெரிய புத்திசாலி மாணவன் அல்லை அல்ல. ஆனால் ராமேஸ்வரத்தில் எனது இரண்டு சாக்காக்களின் உதவியால் எதையும் நடைமுறை சா நடைமுறை சார்ந்த கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள முடிந்தது. சுவாஜ் உயர்நிலைப் பள்ளியில் இருந்து நான் ராமேஸ்வரம் வரும் போதெல்லாம் என் அண்ணன் முஸ்தபா கமால் எனக்காக ஒரு வேலை வைத்திருப்பார். ரயில் நிலை நிலைய சாலைகளில் அவர் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார். கூடமாட ஒத்தாசை செய்வதற்காக அங்கு வர சொல்வார். நான் போனவுடன் கடையை என் பொறுப்பில் விட்டுவிட்டு மணிக்கணக்காக அவர் மாயமாகி விடுவார். எண்ணெய், வெங்காயம், அரிசி என எல்லா ஐட்டங்களையும் விற்பனை செய்திருக்கிறேன். சிகரெட், பீடிகள் நான் மிக அதிக பீடிகள் தான் மிக அதிக விற்பனையாகும். படாத பாட்டுப்பட்டு பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை ஏழை மக்கள் எதனால் இப்படி புகை புகையாய் ஊதி விடுகிறார்கள் என்று நான் திகைத்து போவேன். முஸ்தபா அண்ணன் கடைத்து கடைக்கு திரும்பியதும் என் தம்பி காசிம் முகமத்து வைத்திருந்த இன்னொரு சின்ன கடையின் வியாபாரத்தை கவனித்துக் கொள்வேன். அங்கு கடற் சங்குகளில் செய்யப்பட்ட பல புதுமையான பொருட்களை விற்பனை செய்வேன். சென்ட் ஜோசப் கல்லூரியில் ரெவரண்ட் ஃபாதர் டி என் செக்ரியார் செக்ரியா செக்ரீரா போன்ற ஆசிரியர்கள் அமைத்தது என் அதிர்ஷ்டம். எனக்கு ஆங்கில இலக்கியம், கவிதைகள் கற்பித்த அவர்தான் விடுதியின் வார்டன். மூன்று மாடு கட்டிடமான எங்கள் விடுதியில் சுமார் நூறு மாணவர்கள் தங்கியிருந்தோம். பைபிளும் கையுமாக வரும் ரெவரண்ட் ஃபாதர் தினந்தோறும் இரவில் ஒவ்வொரு மாணவனையும் வந்து பார்ப்பார். அவரின் ஆற்றலும் பொறுமையும் பேராச்சரியங்கள். மாணவர்களின் அற்ப சொற்பமான தேவைகளை கூட பார்த்து பார்த்து பூர்த்தி செய்யும் மிகுந்த அக்கறை காட்டும் மனிதர் அவர். தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்காக விடுதி பொறுப்பாளரான சகோதரரும் மெஸ் பொறுப்பாளர்களை கவனித்துக் கொள்ளும் மாணவர்களும் அரை அறையாக சென்று நல்லெண்ணெயை கொடுப்பார்கள். இதற்கு முழு முதற் காரணம் Reverend Father Reverend Father. Saint Joseph கல்லூரி வளாகத்தின் நான்கு வருட வாழ்க்கையில் நானும் மற்ற இரண்டு நண்பர்களும் ஒரே அறையில் தங்கியிருந்தோம். ஒரு நண்பர் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஆசாரமான ஐயங்கார், இன்னொரு நண்பர் கேரளாவில் இருந்து வந்திருந்த சிரியன் கிறிஸ்து சிரியன் கிறிஸ்துவர். நாங்கள் மூ மூவரும் சேர்ந்திருந்த அந்த நாட்கள் அற்புதமான காலம். எனது விடுதி வாழ்க்கையின் மூன்றாவது வருடத்தில் என்னை சைவ உணவு கூடத்தின் செயலாளராக நியமித்தார்கள். ரெக்டர் ரெவரண்ட் ஃபாதர் கள்ளத்தில் என் கள்ளத்தில் என்பவரை ஒரு ஞாயிறு தினத்தில் உணவு அருந்த அழைத்திருந்தோம். எங்கள் மூன்று பேரின் மாறுபட்ட பின்னணியின் அடிப்படையில் வெவ்வேறு ஐட்டங்கள் அடங்கிய உணவு வகைகளை தயாரித்தோம். முடிவு நாங்கள் முற்றிலும் எதிர்பாராத அமைந்தது. ரெவரண்ட் ஃபாதரோ எங்கள் முயற்சிகளை வஞ்சனை இல்லாமல் யாகமாக யாகமாக புகழ்ந்து தள்ளினார். அவருடன் நாங்கள் இருந்த ஒவ்வொரு தனத்தை கணத்தையும் அப்படி அனுபவித்து மகிழ்ந்தோம். வெளிப்படையாக மனம் திறந்து பேசிக்கொள்ளும் எங்களது உரையாடல்களில் உரையாடல்களில் அவர் குழந்தையாய் குழந்தையைப் போன்று ஆர்வத்தோடு கலந்து கொள்வார். எங்கள் எல்லோருக்கும் அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். கொடுப்பதில் இருக்கும் சந்தோஷத்தை சந்தோஷத்தை அனுபவித்தற்கு அனுபவிப்பதற்கு மக்களை பக்குவப்படுத்தி காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகளின் உண்மையான பக்தர்கள் சென்ட் ஜோசப் கல்லூரியில் எனக்கு ஆசிரியர்களாக அமைந்திருந்தார்கள். எங்கள் கணித ஆசிரியர்கள் பேராசிரியர் தோத்தாத்ரி ஐயங்காருடன் ஐயங்காருடனும் பேராசிரியர் சூரியநாராயணன் சாஸ்திரியுடனும் கல்லூரி வளாகத்தில் ஒன்றாக நடந்து போன அனுபவம் இன்றும் கூட எனக்கு உத்வேகம் தருகிறது. என்றும் மனதை விட்டு அகலாத பசுமையான நினைவுகள் அவை. சென்ட் ஜோசப் கல்லூரியில் நான் இறுதியாண்டு படிக்கும்போது இலக்கியத்தில் ஆர்வம் பிறந்தது. பேரிலக்கியங்களை படிக்க ஆரம்பித்தேன். டால்ஸ்டாய், ஸ்காட், ஹார்டியன் படைப்புகளின் பின்னணியும் கருத்தோட்டமும் அந்நிய பட்டிருந்தாலும் கூட அவையெல்லாம் என்னை மிகவும் கொள்ளை கொண்டன. பிறகு சில தத்துவ படைப்புகளிலும் கவனம் சென்றது. கிட்டத்தட்ட அந்த சமயத்தில்தான் இயற்பியலிலும் எனக்கு அதிக ஈடுபாடு வந்தது. அணுக்களை பற்றி ஆழ்ந்த விஞ்ஞான விஷயங்களை விவரிக்கும் சப் அட்டாமிக் பிசிக்ஸ் பாடத்தை பேராசிரியர் சின்னத்துரையும் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தியும் எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அணுக்கதிர் வீசும் பொருட்கள் இயற்கையாகவே தங்களை அழித்துக்கொள்ளும் தன்மை கொண்டவை. இப்படி அழியும் வேகம், ஆஃப் லைஃப் பீரியட் ஒவ்வொரு தனி அணுக்கதிர் பொருளுக்கும் மாறுபடும் என்ற விஷயங்களை எல்லாம் இங்குதான் தெரிந்து கொண்டேன். ராமேஸ்வரத்தின் விஞ்ஞான ஆசிரியர் சோ சுப்பிரமணிய ஐயர் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருப்பதை கற்பிக்கவில்லை. இதையெல்லாம் முதன்முறையாக கல்லூரியில் கற்றுக்கொண்டேன். ஆனால் எந்த சிக்கலான சிக்கலான சூழ்நிலையிலும் பலனை பற்றி யோசிக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஏனென்றால் சிக்கலான எல்லா விஷயங்களிலுமே இழப்பு என்பது தவிர்க்க முடியாத முடியாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி அவர் சொன்னது அணுக்கதிர் விஞ்ஞான தகவல் தானே. சிலர் மெய்ஞானமும் விஞ்ஞானமும் வெவ்வேறான விஷயங்கள் என்று பிரித்து பார்ப்பது பற்றி ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரை அறிவியல் மார்க்கம் என்பது மனதுக்குள் மெல்ல தவழ்ந்து வரும் தென்றல் போன்றது. எனக்கு எப்போதும் ஆன்மீக மேம்பாட்டிற்கும் தன்னிலை அறிதலுக்கும் அறிவியலும் ஒரு மார்க்கமாக தோன்றியது. வானியல் பற்றிய புத்தகங்களில் பித்தானேன். விண்வெளி மண்டலங்களை பற்றி படிப்பதும் தேனாய் தித்தித்தது. விண்கலங்கள் தொடர்பாக நண்பர்கள் கேள்வி கேட்கும்போது எங்கள் பேச்சு சில சமயங்களில் ஜோதிடவியல் பற்றியும் இசை மாறும் திசை மாறும். சூரிய குடும்பத்தில் வெகு தொலைவில் உள்ள கிரகங்கள் மீது ஏன் மக்களுக்கு இவ்வளவு ஆர்வமும் ஆர்வமும் அக்கறையும் வந்திருக்கிறது? ஆர்வத்துடன் தங்கள் வாழ்க்கையை எதற்காக இப்படி பிணைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் என்னால் நிஜமாகவே புரிந்து கொள்ள முடியவில்லை முடியவில்லை.
புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜோதிடம் ஒரு கலை என்ற அளவில்தான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அறிவியலை ஒதுக்கி வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்வது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள், துணைக்கோள்கள் பற்றியெல்லாம் கூட இப்படி மக்களுக்கு மாயை பிறந்தது? தங்கள் வாழ்க்கையை அவை ஆட்டி படைக்கின்றன என்று எப்படி நம்புகிறார்கள் என்பது பற்றி எனக்கு எதுவுமே புரியவில்லை. விண்கோள்களின் அசாதாரணமான இயக்கங்கள் பற்றி சிக்கலான கணிப்புகளை கூட்டி கழித்து பார்த்து இட்டுக்கட்டி ஒரு முடிவுக்கு வருவது என்பதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. இதோ என் கண்ணெதிரே தெரிகிற பூமிதான் அபார சக்தி கொண்ட ஆற்றல் நிறைந்த கிரகம். இழந்த சொர்க்கம், பாரடைஸ் லாஸ்ட் என்ற காந்தவியல் ஜான் மில்டன் இதை பற்றி எவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார் என்று பாருங்கள். கதிரவனும் மற்ற விண்மீன்களும் உலகின் மையமாக இருந்தால் என்ன? நிலையாக சுழல்வது போல் தோன்றும் பூமி கிரகம் அறிவார்ந்த முறையில் மூன்று வெவ்வேறு இயக்கத்தில் சுழல் சுழல்கிறதா? பூமியில் எங்கு சென்றாலும் ஒரு ஆசையும் அசையும் உயிர்ப்பும் உள்ளது. தோற்றத்தில் ஜடமாக இருக்கும் பாறைகள், உலோகம், மரம், களிமண் எல்லாவற்றுக்குள்ளும் உள்ளார்ந்த இயக்கம் உண்டு. அணுக்கருவை எலக்ட்ரான்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் எலக்ட்ரான்கள் தன்னை நெருங்கி வரும் கவர்ந்திழுக்கும் அணுக்கருவின் சக்தி தான் இந்த இயக்கத்தை தூண்டுகிறது. எலக்ட்ரான்கள் எல்லா சாதாரண மனிதர்களையும் போல தன்னிடம் உள்ள சிறிதளவு சக்தியால் தன்னை ஈர்க்கும் சக்தியை எதிர்க்க எதிர்க்க முயல்கிறது. இந்த போட்டியில் அணுக்கரு எந்த அளவு அழுத்தத்துடன் எலக்ட்ரானை உள் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு எலக்ட்ரானின் சுற்றுப்பாதை வேகம் கூடும். நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழு பக்கம் வரை முடிச்சிருக்கோம். அடுத்த காணொலியில் இதை பற்றி தொடருவோம்.